வணக்கம் நண்பர்களே. மனசை கொஞ்சம் கவனியுங்கள், பகுதி 1. மனதோடு பேசுங்கள். இந்த மனசு அப்படிங்கிறது தானுங்க நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. நீங்கள் எவ்வளவு தூரம் மனசை சந்தோஷமாக ஹாப்பியாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். எல்லா விஷயத்துக்கும் உடல் ஒத்துழைக்கணும்னா மனசு கண்டிப்பாக ஒரு நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கும். அப்போ நீங்கள் உடற்பயிற்சின்னு சொல்லிட்டு உடலை மட்டும் பார்த்தா பத்தாது, நீங்கள் மனசோடும் கொஞ்சம் பேசணும். அந்த மனசோடு பேசணுங்கிறதுக்காக தான் இந்த சீரீஸ் மனதோடு பேசுங்கள் பகுதி 1 நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த மனசு அப்படிங்கிறது ரொம்ப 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 மென்மையானது. அது நம்முடைய ஆள் மனதில் என்ன இருக்கோ அதுதான் உங்கள் மனதை தூங்க வைக்கிறதாகட்டும், நீங்கள் என்ன செயல் செய்கிறீர்களாகட்டும், உங்கள் வெற்றி, தோல்வி, தூக்கம், துக்கம் எல்லாத்துலேயுமே இந்த மனசு சம்மந்தப்பட்டிருக்கு. அப்போ இந்த மனசை நம்ம ஏதாவது கவனிக்கிறோம்னா நம்ம உடலை கவனிக்கிறோம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களை கவனிக்கிறோம், நம்ம வாழ்க்கையை கவனிக்கிறோம், நம்மளுடைய எல்லா எதிர்பார்ப்புகள் எல்லா விஷயங்களையும் கவனிக்கிற நாம் எதை கவனிக்க தவறிட்டோம்னா மனசை கவனிக்க தவறிட்டோம். இன்னைக்கு உலகம் பூரா அதனால் வரக்கூடிய விளைவு தான் பயம், பதட்டம், மனசோர்வு, மன அழுத்தம், தற்கொலை அல்லது வேறு விதமான முடிவுகள், ஒரு ஆரோக்கியமற்ற சூழ்நிலை, மனிதனுடைய எத்தனையோ பிரச்சனைகளுக்கு, வியாதிகளுக்கு, ஒரு லாங் டேர்ம் வியாதிகளுக்கு சர்வே எடுத்து பார்த்தா என்ன காரணம்னு பார்த்தா அதுக்கு மனசு தாங்க காரணம். எவ்வளவு தூரம் டென்ஷனாக, ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக, ரொம்ப ஒரு விதமான இக்கட்டான சூழ்நிலையில் மனசை வச்சிருக்கிறவங்களுக்கு அதே ஒரு வியாதியாக மாறி அந்த மனோவியாதி தான் ஒரு பிபியாகவும் ஒரு பிளட் சுகராகவும் வேறு விதமான பெரிய பெரிய குரோனிக் டிசீசஸ் ஆகவும் வருது. அப்போ இந்த மனதோடு பேசுங்கள் அப்படின்னா எப்படி பேசணும்? நம்ம பேசணும்னா உட்கார்ந்து பேசுறது இல்லைங்க. நம்ம மனசை அப்பப்படியே கவனித்து அதுக்கு சில விஷயங்களை நம்ம மனதுக்குள்ளேயே